கனடாவில் தமிழர்கள் உட்பட 30,000 பேர் தலைமறைவாகியுள்ளதாக கனேடிய தேசிய எல்லை பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாடு கடத்தப்படுவதற்காக தேடப்படும் கிட்டத்தட்ட 30,000 நபர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. நாடு கடத்தப்படுவதற்காக தேடப்படும் நபர்களின் தடத்தை இழந்துள்ளதாக புதிதாக வெளியிடப்பட்ட ஆவணங்கள் கூறுகின்றன. கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர் லைலா குட்ரிட்ஜ் சமீபத்தில் இது தொடர்பில் ஒரு கேள்வியை தாக்கல் செய்தார். அதில் நாடு கடத்தல் தொடர்பான வழக்குகள் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்திடம் உள்ளது என்பதை கேள்வி எழுப்பினார். குடியேற்ற அதிகாரிகளால் தேவைப்பட்டவர்கள் என்று பட்டியலிடப்பட்ட 29,731 பேர் தற்போது தேடப்பட்டு வருவதாக கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. தேடப்பட்டவர்கள் என்று முத்திரையிடப்பட்டவர்கள் நாடு கடத்தல் நடவடிக்கைகளுக்கு ஆஜராக தவறியவர்களாகும். அந்த நபர்களுக்கு எதிராக குடிவரவு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைமறைவானவர்களில் 21,325 பேர் ஒன்டாரியோவில் வசிப்பவர்களாகும். மீதமுள்ளவர்கள் நாடு முழுவதும் உள்ளனர். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் அவரது திறமையற்ற அமைச்சர்களால் கனேடிய குடியேற்றம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கன்சர்வேட்டிவ் குடியேற்ற விமர்சகர் டாம் கிமிட் ட்ரூ நோர்த் தெரிவித்துள்ளார். நாடு கடத்தல் தொடர்பில் தேடப்பட்ட கிட்டத்தட்ட 30,000 பேரின் தடத்தை இழப்பது அதிர்ச்சியூட்டும் தோல்வியாகும். இது எங்கள் அமைப்பின் ஒருமைப்பாட்டை கேலி செய்கிறது மற்றும் கனேடியர்களின் பாதுகாப்பை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.